அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதியான மரூஉ என்ற பகுதியை தான் பார்க்க போகிறோம். மரூஉன்னா என்ன? மரூஉன்னா சுருக்கி கூறக்கூடியது. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்கள்லையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. தஞ்சாவூர் இந்த பெயரை, தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும், திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை என்றும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிளர்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். மரூஉன்னா என்ன? இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். எடுத்துக்காட்டு மரூஉ சொற்கள் கோவை, கோவை, குடந்தை, எந்தை, போது, சோநாடுன்னு தந்திருக்காங்க. எதை கோவைன்னு சொல்லுவோம்? கோயமுத்தூர்னு உள்ள சொல்லுக்கு மரூஉ சொல் என்னதுன்னா கோவை. கும்பகோணம்னு சொல்லக்கூடிய சொல்லுக்கு மரூஉ சொல் குடந்தை. எந்தைன்னா எம் தந்தை, எம் தந்தைன்னு உள்ளதுக்குள்ள மரூஉ சொல் எந்தை. போது, நான் போகும் பொழுது அங்கே அதை அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன் பொழுதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்குள்ள அந்த பொழுதுன்னு சொல்லக்கூடியதுக்கு மரூஉ சொல்லு தான் போது. போகும் போதுன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம போகும் பொழுதுன்னு சொல்ல மாட்டோம். பொழுதுன்னு உள்ள சொல்லுக்கு மரூஉ சொல் போது. அடுத்து சோநாடு, சோழ நாடுன்னு உள்ளதுக்கு சோழ நாடு என்ற சொல்லுக்கான மரூஉ சொல் சோநாடு. இதுபோல் நாகப்பட்டினம்ல சொல்ல நாகைன்னு சொல்லுவோம், மன்னார்குடியை மன்னைன்னு சொல்லுவோம். நிறைய சொற்கள் இருக்குது. இது தனியாக ஒரு பட்டியல் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் காண்போம். புதிய பாடத்திட்டத்தை எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய வழிகளை வரும் வீடியோக்களில் காண்போம். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.